ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணர் ஆட்சி செய்த துவாரகை உண்மையில் இருந்ததா? கடலில் மூழ்கிய ஒரு நகரத்தின் தேடல் இதுதான். துவாரகை நகரத்துக்கு சிறப்பு முக்கியத்துவம் உள்ளது. மகாபாரதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிகழ்வுகள் நடந்ததாக சொல்லப்படும் காலகட்டத்தைச் சேர்ந்த ஒரே இடமாக அது உள்ளது என்கிறார் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் தலைமை இயக்குநராக இயக்குனர் அலோக் திரிபாதி. நான் ஒரு நீரடி தொல்லியல் ஆராய்ச்சியாளர். இந்திய நீர்நிலைகளில் மூழ்கி போன தொன்மையான இடங்களின் தேடலில் நான் ஈடுபட்டுள்ளேன் என்று கூறும் அலோக் திரிபாதி, நீருக்கடியில் ஆய்வு மேற்கொள்ளும் தொல்லியல் ஆய்வு பிரிவால் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி துவாரகையில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த இடம் வரலாற்று மற்றும் சமய முக்கியத்துவத்திற்கான புகழ்பெற்றது. இது அகழ்வாராய்ச்சியிலும் முக்கியத்துவம் பெற்ற ஒரு இடம் என்று துவாரகை ஆராய்ச்சி குறித்து குறிப்பிட்டார். கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு மறைந்த பிறகு இந்த சாம்ராஜ்யம் கடலில் மூழ்கிவிட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்தியாவின் 7 புனித யாத்திரை தலங்களில் துவாரகையும் ஒன்று. புராண காவியமான மகாபாரதத்தில் கிருஷ்ணரின் சாம்ராஜ்யமாக இந்த நகரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு மறைந்த பிறகு இந்த சாம்ராஜ்யம் கடலில் மூழ்கிவிட்டதாக கூறப்படுகிறது. மகாபாரதத்தின் 3வது அத்தியாயத்தில் 23 மற்றும் 24வது பாதியில் சமுத்திர தேவதை பகவான் கிருஷ்ணரின் அரண்மனையை தவிர மீதி நிலத்தை திரும்ப எடுத்துக்கொண்டார் என்று எழுதப்பட்டுள்ளது. மகாபாரத காவியம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக துவாபர யுகத்தில் வியாச முனிவரால் எழுதப்பட்டது என்று கூறுகிறார் கோவிலின் மேற்பார்வையாளர் நாராயண பிரம்மச்சாரி. இந்த வரலாற்று நகரம் உண்மையில் இருந்ததா என்பதை சந்தேகத்திற்கு இடமின்றி தெரிந்து கொள்ளும் பொருட்டு கடந்த நூற்றாண்டின் இரண்டாம் பாதையில் முக்கிய ஆதாரங்களை கண்டுபிடிக்கும் முயற்சிகளை தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொண்டனர் என்று கூறுகிறார் திரிபாதி. அது குறித்த ஆய்வுகள் பற்றி விவரித்த அலோக் திரிபாதி, அதற்கான முதல் அகழாய்வு 1960களில் பூனேவின் டெக்கன் கல்லூரியால் செய்யப்பட்டது. 1879இல் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை மற்றொரு அகழ்வாய்வு மேற்கொண்டது. ஆராய்ச்சியாளர்கள் அங்கு மண்டபங்களை கண்டுபிடித்தார்கள். அவை கிறிஸ்து பிறப்பிற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பான காலகட்டத்தைச் சேர்ந்தது என்று அவர்கள் கருதினார்கள். துவாரகைக்கு உள்ளேயும் அதை சுற்றியும் நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் மூலம் பல வகையான தொல்லியல் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அழகாக வண்ணம் பூசப்பட்ட மண்பாண்டங்கள் கிடைத்தன. அதில் பல வண்ணங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. சிவப்பு பரப்பில் கருப்பு வண்ணம் பூசப்பட்ட பொருட்கள் கிடைத்துள்ளன. 500க்கும் மேற்பட்ட தொன்மையான பொருட்கள் கிடைத்துள்ளன. இந்த மாதிரிகள் அனைத்தும் ஏறக்குறைய 2000 ஆண்டுகளின் கலாச்சார வரிசை முறைப்படி இருப்பதை நிரூபிக்கிறது. நீருக்கடியில் கற்களால் கட்டடங்களின் எச்சங்கள், பெரிய கல் கட்டமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவற்றின் மேற்பரப்பு திறந்திருப்பதாலும் நீரோட்டம் அங்கு மிகவும் வலுவாக இருப்பதாலும் பிற பொருட்கள் அங்கு காணப்படவில்லை என்று கூறுகிறார் அலோக் திரிபாதி. நீரில் மூழ்கிய துவாரகையின் தொல்லியல் ஆய்வுப் பணிகள் தற்போதுள்ள துவாரகாதீஸ் கோயிலுக்கு அருகில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வுடன் தொடங்கியது என்று கூறுகிறார் CS அமைப்பின் முன்னாள் தலைமை விஞ்ஞானி டாக்டர் ராஜீவ் நிகம். மேற்கொண்டு பேசியவர், பல கோவில்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதாவது கடல் மட்டம் உயர உயர நிலத்தை நோக்கி கோயில்கள் இடமாற்றப்பட்டுள்ளன என்று கூறினார். கடலுக்குள்ளே ஆய்வு மேற்கொண்டு மூழ்கிய நகரத்தின் சான்றுகள் அங்கு உள்ளனவா என்று ஏன் பார்க்கக்கூடாது என்ற எண்ணம் பிரபல இந்திய தொல்லியல் ஆய்வாளர்கள் டாக்டர் RS ராவுக்கு வந்தது. அதைத் தொடர்ந்து இது குறித்த ஆய்வுகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டன. 2007ஆம் ஆண்டில் விரிவான அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டது. அந்த முழு திட்டத்திற்கும் நான் இயக்குநராக இருந்தேன் என்று கூறுகிறார் டாக்டர் அலோக் திரிபாதி. துவாரகை மேற்கு முனையில் அமைந்துள்ளது. அது இருக்கும் இடம் புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இடத்துடன் ஒத்துப்போகிறது.
அங்கிருந்து ஒரு சிறு நீரோடை கடலுடன் வந்து கலக்கிறது. அது கோமதி என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் துவாரகை நகரம். எனவே நாங்கள் அந்த பகுதியில் அகழ்வாராய்ச்சி நடத்த தேர்ந்தெடுத்தோம். அறிவியல் ரீதியாக அந்த இடம் முழுவதையும் ஆய்வு செய்தோம். அதில் நாங்கள் 50 மீட்டர் பகுதியில் அதிக எச்சங்கள் இருப்பதையும் அவை நன்கு பாதுகாக்கப்பட்டிருப்பதையும் பார்த்தோம். அங்கு 10 மீட்டர் அளவுக்கு கனமான படிவம் இருப்பதை கண்டுபிடித்தார்கள். குடியிருப்பு பகுதிகள் கடல் நீரால் அழிக்கப்பட்டுள்ளது. சுமார் 2 கடல் மைல்களுக்கு ஒரு கடல் மைல் சுற்றளவில் உள்ள பகுதியில் நீர்நிலை பரப்பு ஆய்வை மேற்கொண்டதாக கூறுகிறார் அலோக் திரிபாதி. மேலும் இந்த பகுதியின் விரிவான ஆய்வில் நீரோடையின் பாதை மாறியிருப்பதை காண முடிந்தது. நாங்கள் அவற்றை ஒவ்வொன்றாக ஆராய்ந்தோம். நீருக்கடியில் போகும்போது அங்கு செடிகள் வளர்ந்து கிடப்பதை பார்க்க முடியும். அதை சுத்தம் செய்தால் மெதுவாக அங்கு இருக்கும் கட்டமைப்புகளின் வடிவங்கள் தென்படத் தொடங்கும். அப்படியாக சில கட்டமைப்புகளில் பல அடுக்குகள் உள்ளன. இந்த பகுதியில் இருக்கும் பெரும் எண்ணிக்கையில் கல் நங்கூரங்கள் கிடைத்துள்ளன. எனவே இது ஒரு பிரதான துறைமுகம் என்பது சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபணமானது என்று கூறினார் டாக்டர் அலோக் திரிபாதி. தேசிய கடலியல் ஆய்வு அமைப்பில் நாங்கள் கடந்த 15,000 ஆண்டுகளில் ஏற்பட்ட கடல் மட்ட ஏற்ற இறக்கத்தின் பதிவுகளை ஆராய்ந்தபோது கடல் மட்டம் இப்போது இருப்பதை விட 15,000 ஆண்டுகளுக்கு முன்பு 100 மீட்டர் கீழே இருந்தது என்று கூறுகிறார் டாக்டர் ராஜீவ் நிகம். ஆம், பிறகு கடல் மட்டம் உயரத் தொடங்கியது. சுமார் 7000 ஆண்டுகளுக்கு முன்பு தற்போது இருப்பதை காட்டிலும் குறைவாக இருந்தது. சுமார் 3500 ஆண்டுகளுக்கு முன்புதான் துவாரகை நகரம் கட்டப்பட்டிருக்க வேண்டும். பிறகு கடல் மட்டம் அதிகரித்த போது அந்த நகரம் நீரில் மூழ்கியிருக்க வேண்டும் என்று கூறுகிறார். நீருக்கடியில் தொன்மையான துவாரகை நகரத்தின் பல கலைப்பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கல்லமைப்புகள், தூண்கள், நீர்ப்பாசன வழிகள் ஆகியவை காணப்படுகின்றன. இவை எந்த காலத்தைச் சேர்ந்தவை என்பது பற்றி ஆய்வு நடந்து வருகிறது. மகாபாரதம் வெறும் கதையை தவிர அது முற்றிலும் நடந்ததில்லை என்று பலரும் கூறுவதுண்டு. ஆனால் அக்கருத்துக்கு முற்றிலும் பொய் என்பதை நிரூபிக்கும் வகையில் மகாபாரதம் நிகழ்ந்த காலத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகை என்னும் நகரம் தற்போது கடலுக்கு அடியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆம், ராமசேது பாலம் எப்படி யுகங்களை கடந்து இன்றும் நிலைத்திருக்கிறதோ அதுபோல பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகாபுரியும் கிட்டத்தட்ட 5200 ஆண்டுகளாக கடலுக்கு அடியில் மூழ்கி கிடப்பது தெரிய வந்துள்ளது. பாரதப்போர் முடிந்து சில வருடங்கள் கழித்து கலியுகம் பிறந்தது குறிப்பிடத்தக்கது. கலியுகம் பிறந்து 5100 ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் துவாரகை 5600 ஆண்டுகளாக கடலில் மூழ்கியுள்ளது. இந்திய தேசிய கடல் ஆராய்ச்சி கழகம் கடந்த 1983 முதல் 1990 வரை 18 ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளது. அந்த ஆராய்ச்சியின் தலைவராக இருந்தவர் திரு RS Rao. அவர் இந்த ஆராய்ச்சிகளின் முடிவை ஒரு புத்தகமாக வெளியிட்டுள்ளார். அந்த புத்தகத்தின் பெயர் the last of Dwaraka. அந்த அகழ்வாராய்ச்சியின் மூலம் பல கேள்விகளுக்கு விடை கிடைத்தது. சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த பல அரிய கண்டுபிடிப்புகள் அதன் மூலம் வெளிவந்தது. மகாபாரத போர் ஒரு கற்பனை கதையே என்று பலர் கூறி வந்த நிலையில் அது உண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு என்பதை நிரூபிக்கும் வகையில் கடலுக்கு அடியில் துவாரகை இருப்பது உறுதி செய்யப்பட்டது. கிமு 1500ஆம் ஆண்டு வாக்கில் கிருஷ்ணர் துவாரகையிலும் அதன் அருகில் ஒரு குட்டி தீவு போல உள்ள பெட் துவாரகையிலும் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் அந்த ஆய்வின் மூலம் வெளிவந்துள்ளது. கடற்கரையிலிருந்து சுமார் அரை மைல் தூரத்தில் அற்புதமான 4 நகரங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. அந்த நகரங்களில் உள்ள மாளிகைகள் மிகவும் பிரம்மாண்டமாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. அந்த மாளிகையின் சுவரில் இடம்பெற்றுள்ள கற்கள் 3500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அந்த ஆய்வில் கண்டறியப்பட்ட 4 நகரங்களுக்கு இடையே தொடர்பும் இருந்துள்ளது. கிட்டத்தட்ட 18 மீட்டர் அகலமுள்ள 2 வழிச்சாலைகள் அங்கிருந்துள்ளது. தற்போது கடலுக்கடியில் உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த நகரம் அந்த காலத்தில் வடக்கு திசை நோக்கி விஸ்தாரமாகியுள்ளது. துவாரகை வடக்கில் விரிவடைந்ததால் அந்த வடக்கு பகுதி பெட் துவாரகை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு குட்டி தீவு போல அமைந்துள்ள இந்த பெட் துவாரகை கிருஷ்ணர் மற்றும் அவரது மனைவியார்களுக்கு பொழுதுபோக்கும் இடமாக இருந்திருக்கிறது. துவாரகையின் நிர்மாணம் பிரமிப்பு மூட்டக்கூடியது. மேற்கடலில் இருந்து நிலம் பெறப்பட்டு நகரம் திட்டமிட்டு கட்டப்பட்டுள்ளது. ஒரு நகரத்திற்கு தேவையான அத்தனை வசதிகளும் துவாரகையில் இடம்பெற்றுள்ளன. சாலை வசதி, வியாபாரம் செய்வதற்கான இடம், மக்கள் கூடுவதற்கான பொது இடம், துறைமுகம், அரங்கம் என அனைத்துமே இருந்துள்ளது. மகாபாரத போர் மகாபாரதம் முடிந்து கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் கழித்து இந்த நகரம் கடலில் மூழ்கியிருக்கக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் துவாரகாவில் இத்தனை விஷயங்கள் இருக்கு தெரியுமா? துவாரகா என்னும் பெயரில் துவார் என்பது வாசலை குறிக்கிறது. துவாரகா என்பதற்கு பிரம்மனை அடையும் வாசல் என்பது பொருளாகும். வைணவ நம்பிக்கையை பின்பற்றுபவர்கள் மத்தியில் இந்த துவாரகா நகரம் முக்கியமான புனித நகரமாக வணங்கப்படுகிறது. இங்குள்ள ஜெகத் மந்தர் என்னும் கோயிலில் துவாரதீஸ் என்னும் கிருஷ்ணரின் அவதாரம் வீற்றிருக்கிறது. சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான நாகேஸ்வர ஜோதிர்லிங்கம் இந்த துவாரகா நகரத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. பேட் துவாரகா இந்த இடத்தில்தான் கிருஷ்ணர் தனது இனத்தார்க்கான ராஜ்யத்தை நிர்மாணித்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு தீவு பகுதியான இது கட்ச் வளைகுடா பகுதியில் அமைந்துள்ளது. ஒக்கா துறைமுகம் அமைக்கப்படுவதற்கு முன்பு இப்பிரதேசத்தின் முக்கிய துறைமுகமாக இந்த பேட் துவாரகா விளங்கியிருக்கிறது. ஓக்கா படகுத்துறையை அடைந்து அங்கிருந்து படகு மூலமாக இந்த தீவுக்கு செல்ல வேண்டியுள்ளது. தொல்லாய்வு முடிவுகளின் மூலம் இந்த தீவு பகுதியில் கிடைக்கும் சான்றுகள் கிமு 3ஆம் நூற்றாண்டுக்குரியதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஸ்தலத்தில் மகாவிஷ்ணு சங்காசுரா என்னும் அசுரனை வதம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த தீவு பகுதிக்கு பேட் சங்கோதாரா என்ற பெயரும் உண்டு. பேட் துவாரகா தீவு பகுதியில் டால்பின்கள் மற்றும் கடல் உயிரினங்களை பார்த்து மகிழும் வகையில் கடல் சுற்றுலா செல்ல வசதிகள் உள்ளன. பிக்னிக் பொழுதுபோக்குகளில் ஈடுபடவும் கூடாரத்தாங்கல் போன்ற பொழுதுபோக்குகளில் ஈடுபடவும் இந்த தீவு பகுதி உகந்தது. புவியியல் இருப்பிடம் துவாரகா நகரம் குஜராத் மாநிலத்தில் ஜாம்நகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. குஜராத் தீபகற்பத்தின் மேற்கு கோடி முனையில் இந்த துவாரகா நகரம் வீற்றிருக்கிறது. சுற்றுலா அம்சங்கள் துவாரகா மற்றும் பேட் துவாரகா நகரத்திலும் அவற்றை சுற்றியுள்ள இடங்களிலும் ஏராளமான கோயில்கள் அமைந்திருக்கின்றன. துவாரகாதீஸ் கோயில், நாகேஸ்வரா ஜோதிர்லிங்கம் கோவில், மீராபாய் கோயில், ஸ்ரீகிருஷ்ணா கோயில், ஹனுமான் கோயில் மற்றும் பேட் துவாரகாவில் உள்ள கச்சோரி போன்றவை இவற்றில் முக்கியமானது. இப்படி ஏராளமான ஆன்மீக தலங்களை கொண்டிருப்பதால் குஜராத் மாநிலத்தில் யாத்ரீகர்கள் அதிகம் விஜயம் செய்யும் நகரமாக இந்த துவாரகா நகரம் பிரசித்தி பெற்றுள்ளது. ஆம், இதில் முக்கியமாக நாகேஸ்வரா ஜோதிர்லிங்கர் கோயில் துவாரகாவில் இருந்து பேட் துவாரகாவுக்கு செல்லும் வழியில் உள்ளது. உலகத்தில் உள்ள 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று இந்த கோயிலில் காணப்படும். புனித யாத்திரை ஸ்தலமாக மட்டுமல்லாமல் பிரசித்தமான சுற்றுலாத்தலமாகவும் இது ரசிக்கப்படுகிறது. இந்த கோயிலில் தரையடித்தளத்தில் கருவறை அமைந்துள்ளது. கோயில் வளாகத்தில் ஒரு பெரிய சிவபெருமான் சிலையும் அழகிய நந்தவனமும் காணப்படுகிறது. சிவராத்திரி திருநாளின் போது இந்த கோயிலுக்கு விஜயம் செய்வது விசேஷம். துவாரகாதீஸ் கோயில். ஆம், துவாரகா நகரத்தின் பிரதான கோயிலான இந்த துவாரகாதீஸ் கோயில் ஜெகத் மந்திர், அதாவது உலக கோயில் என்றும் சிறப்புரை பெற்றுள்ளது. 2500 வருடங்களுக்கு முன்னர் இந்த கோயிலின் ஆதி அமைப்பு ஸ்ரீகிருஷ்ணரின் கொள்ளுப்பேரனான வஜ்ரநபி என்பவரால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிருஷ்ணரின் சொந்த ராஜ்யமான துவாரகபுரி மகாபாரத போருக்கு பின்னர் நீரில் மூழ்கியதாகவும் அதற்கடுத்த காலகட்டத்தில் இந்த கோயில் எழுப்பப்பட்டதாகவும் ஐதீக நம்பிக்கைகள் நிலவி வருகின்றன. தற்போது ஜமத் மந்திர் கோயில் வளாகத்தில் காணப்படும் காலாபூர்வமான கட்டமைப்புகள் 16ஆம் நூற்றாண்டில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. 40 மீட்டர் உயரமுடைய இந்த கோயில் கோபுரம், அதில் சந்திர சூரிய சின்னங்கள் பொறிக்கப்பட்ட கொடியும் 10 கிலோமீட்டர் தூரத்திலிருந்தே நன்றாக தெரிகிறது. மிருதுவான சுண்ணாம்புக்கல் பாறைகளால் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சொர்க்கவாசல் என்னும் நுழைவாயில் மற்றும் மோட்சவாசல் என்னும் வெளியேறும் வழி ஆகிய பிரேத்தமாக வாசல் அமைப்புகளை இது கொண்டிருக்கிறது. காலை 7 மணி முதல் மாலை 9:30 வரை இந்த கோவில் பக்தர்களுக்கு திறக்கப்படுகிறது. மதியம் 12:30 முதல் 5 மணி வரை தற்காலிகமாக மூடப்படுகிறது. கும்லி. இதுக்கடுத்து பர்தா மலைகளின் அடிவாரத்தில் இருக்கும் கும்லி என்னும் சிறு கிராமம் அமைந்துள்ளது. இது 7ஆம் நூற்றாண்டில் ஜத்வாசால் குமார் என்பவரால் நிர்மாணிக்கப்படுகிறது. இந்த நகரம் ஜத்வா வம்சத்தினரின் தலைநகரமாக திகழ்கிறது. இங்கு குஜராத் மாநிலத்தின் சில அழகிய கோயில்கள் அமைந்துள்ளன. இவற்றில் சோலங்கி வம்சத்தினரின் நாவலோக கோயில் பிரசித்தமாக விளங்குகிறது. இது குஜராத் மாநிலத்திலேயே பழமையான சூரிய கோயிலாகவும் பிரசித்தி பெற்றுள்ளது. விகாய்வாய் என்னும் படிக்கிணறு அமைப்பும் இங்குள்ளது. தற்போது இந்த வரலாற்று கிராமத்தை புதுப்பித்து பாதுகாக்கும் முயற்சிகள் குஜராத் மாநில அரசின் தொல்லியல் துறையால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. துவாரகா கோயில் நகரத்தில் துவாரகாதீஸ் கோயில் வளாகத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ருக்மணி கோயில் ஒன்று அமைந்துள்ளது. கஜதாரா எனப்படும் யானை உருவங்கள் மற்றும் நரதாரா எனப்படும் மனித உருவங்கள் போன்ற சிற்ப பொறிகள் இதை ருக்மணி தேவி கோயிலின் வெளிப்பகுதியில் காணப்படுகின்றன. கிருஷ்ணரின் கோயிலிருந்து இந்த ருக்மணி தேவி கோயில் விலகி காணப்படுவதன் பின்னணியில் ஒரு புராண கதையும் சொல்லப்படுகிறது. கிருஷ்ணரும் ருக்மணியும் ஒரு முறை துர்வாச முனிவரை தங்கள் இருப்பிடத்திற்கு வரவேற்க சென்றனர். அவர் தன்னை தேரில் இழுத்து சென்றால் வருவதாக கூறவே அவ்வண்ணமே கிருஷ்ணர் ருக்மணி தம்பதியர் அவரை அழைத்து வருகின்றனர். வரும் வழியில் ருக்மணிக்கும் தாகம் எடுக்கவே கிருஷ்ணர் பூமியை தோண்டி கங்கை நீரை வரவழைத்து ருக்மணிக்கு கொடுத்துள்ளார். இந்த நீரில் சிறிது தனக்கு தராமல் முழுவதையும் ருக்மணியை குடித்து விட்டதால் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் கணவரிடமிருந்து பிரிந்திருக்கும்படி ருக்மணியை சபித்து விட்டதாக அந்த கதை கூறுகிறது. இப்படி கிருஷ்ணர் மற்றும் ருக்மணி கோயில்கள் விலகி தனித்தனியே இருப்பதற்கு இதுவே காரணம் என்பது ஐதீகம்.